ஸோ இது நடந்த உண்மை சம்பவம். பாசிட்டிவான வைப், மருத்துவமே கைவிட்ட நிலையிலையும் ஒரு 4000 பேருக்கு தன்னோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்க கொடுத்ததுனால, அவங்க மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்ததுனால 4000 பேரில் 90% 3600 பேர் நலமாயிட்டாங்க. அடுத்த டாக்டர் ரிப்போர்ட்டில் எடுத்து பார்க்குறாங்க, ஆச்சரியமாக இருக்குது. ஆனந்த சுரபிகள் இது எப்போ சுரக்கும்னா, நம்ம மனசில் ஒரு அன்பாக, ஆனந்தமாக, இன்பமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக நீங்கள் உங்கள் மனசை வச்சுருந்தீங்கன்னா அந்த பீனியல் கிளாண்டுங்கிறது மண்டையில் அந்த மூளைக்கு பக்கத்துலேருந்து சுரக்கும். அந்த பீனியல் கிளாண்டுங்கிறது ஆனந்த சுரபிகள் சுரக்கும். ஒரு 365 டேஸ் இந்த ஆனந்த சுரபிகள் நம்ம உடம்புல மண்டையிலிருந்து சுரந்ததுன்னா உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளிலும் என்னென்ன டிசீஸ் இருக்கோ எல்லாமே ரெக்டிஃபை ஆகிடுங்க. இதுதாங்க சயின்ஸ். நம்மளோட வார்த்தைகள், அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் நம்ம எண்ணத்தில் பதிந்து அந்த பீனியல் கிளாண்டு சுரக்க ஆரம்பிக்கும். ஒன்ஸ் சுரந்ததுன்னா எந்த டிசீஸாக இருந்தாலும் தட்டி தூக்கலாங்க. அன்பு வணக்கங்க. ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. நம்ம மைண்டோட கெப்பாசிட்டி எப்படி தெரியுங்களா இருக்குது, எப்படி நினச்சிட்டு இருக்குன்னாங்க, ஏதாவது நமக்கு ஒரு டிசீஸ் வருது, ஒரு நோய்கள் வருது, நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் இஷ்யூ, இல்லை கால் வலி, ஒரு ஜாயிண்ட் பெயின், தலைவலிக்குது, இல்லை ஏதாவது குடலில் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது எந்த இஷ்யூ நமக்கு ஏதாவது ஒரு நோய்கள் நம்ம உடலில் ஏற்பட்டால் நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, மருந்து சாப்பிட்டா மாத்திரை சாப்பிட்டா நல்லாயிடும் அப்படின்னு சொல்லி இந்த நிமிஷம் வரைக்கும் நினச்சிட்ருக்கோம். ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? ஆனால் சயின்டிஃபிக்காக இந்த தேதி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸ் ஏதாவது ஒரு பார்ட்டுக்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கல. இதுதாங்க உண்மைத்தன்மை. அப்படின்னா என்ன அர்த்தங்க? நம்ம மருத்துவம் இன்றைய நாள் வரைக்கும் ட்ரையல் அண்ட் எரரில் தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ட்ரையல் அண்ட் எரர்னு என்னங்க? செய்வாங்க, நடக்கலைன்னா அடுத்த வழி என்ன, அடுத்த வழி என்னன்னு சொல்லி ட்ரையல் அண்ட் எரரில் தான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டே பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, மருந்து சாப்பிட்றோம், மாத்திரை சாப்பிட்றோம், ஹார்ட் நல்லாயிடும், கிட்னி நல்லாயிடும், லிவர் நல்லாயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் நினச்சிட்ருக்கோம். புரியுதுங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, இந்த மாதிரி நோய்கள் நமக்கு ஏதாவது ஏற்பட்டுருச்சுன்னா அஃபர்மேஷன் மூலமாக எப்படி இதை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறதா இந்த வீடியோனுடைய தொகுப்பு. 100% உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. எந்த நோய் வேணால் நீங்கள் பேர் வச்சுக்கோங்க, எந்த மாதிரி அஃபர்மேஷன் பண்ணால் அந்த நோயிலிருந்து நம்ம 100% வெளியில் வரலாம் அப்படிங்கிறத சயின்டிஃபிக் ப்ரூஃபாக 2 உதாரணத்தை சொல்லியிருக்கேன். நீங்கள் செயல்படுத்துங்க. கன்க்ளூஷன் பார்ட்டில் அஃபர்மேஷன் செயல்படுத்தியிருக்கேன். 100% ரிசல்ட் வரும். செயல்படுத்துங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அமெரிக்காவில் ஒரு நிறுவனம் இருக்குங்க, IONS அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியோட்டிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனம் பார்த்தீங்களா, ஒரு மெடிக்கல் சம்மந்தமான நிறுவனம், பல ஆய்வுகளை செஞ்சிட்ருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 3000 4000 பேர் அல்ல மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்துட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களால உயிர் வாழ முடியாது, எந்த மருத்துவ வசதியும் அவங்களுக்கு மருந்து வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி ஒரு 4000 பேரை கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல அவங்க அகாமடேட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, ஏன்னா மருந்து மாத்திரை எதுவுமே வேலைக்காகாது, எந்த ட்ரீட்மெண்ட்டுமே மெடிக்கலி ஃபிட் not fit அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, பாசிட்டிவான மோட்டிவேஷனை அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அதை ஃபீட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அட்லாஸ்ட் ஒரு சில வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 90% பேர் அந்த நோயிலிருந்து குணமாயிட்டாங்க. இது சர்வே ரெக்கார்டில் ப்ரூஃப் பண்ணப்பட்ட உண்மை. நீங்கள் டைம் ஃப்ரீயாக இருந்தால் நெட்டில் நீங்கள் பார்க்கலாம். IONS institute of noetic science அப்படிங்கிற அமெரிக்க நிறுவனம் இதை செஞ்சுருக்காங்க. ரிப்போர்ட் இதில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, பாசிட்டிவான வைப், மருத்துவமே கைவிட்ட நிலையிலையும் ஒரு 4000 பேருக்கு தன்னோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்க கொடுத்ததுனால, அவங்க மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்ததுனால 4000 பேரில் 90% 3600 பேர் நலமாயிட்டாங்க. அடுத்த டாக்டர் ரிப்போர்ட்டில் எடுத்து பார்க்குறாங்க, ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இது நடந்த உண்மை சம்பவம். ரெண்டாவது ஒன்று சொல்கிறேங்க, இதுவும் ஒரு சயின்ஸ் தான், ஆன்மீகத்துலையும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தமிழில் பாருங்கள், ஒரு அற்புதமான பேர், ஆனந்த சுரபிகள். இது எப்போ சுரக்கும்னா, நம்ம மனசில் ஒரு அன்பாக, ஆனந்தமாக, இன்பமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக நீங்கள் உங்கள் மனசை வச்சுருந்தீங்கன்னா அந்த பீனியல் கிளாண்டுங்கிறது மண்டையில் அந்த மூளைக்கு பக்கத்துலேருந்து சுரக்கும். அந்த பீனியல் கிளாண்டுங்கிறது ஆனந்த சுரபிகள் சுரக்கும். ஒரு 365 டேஸ் இந்த ஆனந்த சுரபிகள் நம்ம உடம்புல மண்டையிலிருந்து சுரந்ததுன்னா உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளிலும் என்னென்ன டிசீஸ் இருக்கோ எல்லாமே ரெக்டிஃபை ஆகிடுங்க. இது தாங்க சயின்ஸ். இது ஆன்மீகத்துலேயும் சொல்லியிருக்காங்க. யாராவது டாக்டர்ஸ் இருந்தால் நீங்கள் ஜஸ்ட் கேட்டு பாருங்கள், இது உண்மை தன்மை. ஸோ அந்த பீனியல் கிளாண்டு 365 டேஸு நீங்கள் நல்லா ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, இன்பமாக இருந்தீங்கன்னா சுரந்ததுன்னா எந்த டிசீஸ், ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, இல்லை ஜாயிண்ட் பெயின், கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குது, பேன்க்ரியாஸில், இல்லை லிவரில், ஸ்கின்ல எந்த டிசீஸாக இருந்தாலும் 100% கிளியர் ஆகும் அப்படிங்கிறது சயின்ஸ் சொல்லுது. இதுதாங்க உண்மை. இப்போ புரியுதுங்களா? அப்போது நம்ம மனசில் இந்த வருத்தங்கள், கோவங்கள், துக்கங்கள், மன உளைச்சல், பய உணர்வு இருந்ததுன்னா அந்த பீனியல் கிளாண்ட் சுரக்கிறது கம்மியாயிடும். அந்த பீனியல் கிளாண்ட் சுரக்கிறதுக்கு பதிலாக ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் தான் சுரக்கும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரந்ததுன்னா நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸும் இருக்கிறதுனால பலவிதமான நோய்களை கல்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். இதுதாங்க சயின்ஸ். இந்த ரெண்டு உதாரணத்தை நீங்கள் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். என்ன இந்த ரெண்டு உதாரணம் தெரியுது? நமக்கு உடலில் ஏற்படுற எந்த நோய்களாக இருந்தாலும் அதை க்யூர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நம்ம மனசு நலமாக இருந்தால், மகிழ்ச்சியாக இருந்தால், ஆனந்தமாக இருந்தால் 365 நாளில் உடலில் உள்ள அனைத்து செல்களையும் சரி செஞ்சு அந்த உறுப்புக்கள் க்யூர் ஆகிடும் அப்படிங்கிறத சயின்ஸ் சொல்லுது. அதே மாதிரி பாசிட்டிவ் வைப்பை ஏற்ற ஏற்ற ஒரு 4000 பேர் இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறவங்க 90% பேர் ரெக்கவரி ஆகியிருக்காங்க. இதுதாங்க சயின்ஸ், இதுதாங்க ஆன்மீகம், இதுதாங்க உண்மைத்தன்மை. ஸோ எப்போ நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்பை நம்ம மனசில் ஏற்றிட்டு அதற்குண்டான செயல்பாடுகளை செகண்டரியாக நீங்கள் செயல்பாடுகள் செய்யணும். செயல்பாடுகள் செய்யாமல் பாசிட்டிவ் வைப் மட்டும் ஏற்றுனா பத்தாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட்டில் ஒரு இஷ்யூ இருக்குது, இல்லை ஒரு பெயின் இருக்குது, ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குதுன்னு வச்சிங்க, அல்சர் இருக்குது, ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்ததுன்னா அதற்கு என்ன செயல்பாடுகள் அப்படிங்கிறத நான் செய்யணும். மனசில் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் ஆங்கில மெடிசன், இங்கிலீஷ் மெடிசன் மேலே நம்பிக்கை இருந்தால் அதை சிறப்பாக செயல்படுத்துங்க. ஆயுர்வேதிக் மெடிசன் மேலே நம்பிக்கை இருந்தால் அதை சிறப்பாக செயல்படுத்துங்க. இயற்கை வைத்திய முறைகள் மேலே நம்பிக்கை இருந்தால் முழு நம்பிக்கையோடு மனதளவில் சந்தோஷமாக செயல்படுத்துங்க. அதுக்காக வருத்தமோ கவலையோ வேதனையோ படாமல் 365 டேஸ் நீங்கள் அப்படியே செயல்படுத்திட்டே இருந்து உங்கள் மனசை சந்தோஷமாக பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பீனியல் கிளாண்ட் சுரக்க சுரக்க நம்மளோட செல்கள் ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கும் லட்சக்கணக்கான செல்கள் உருவாகிட்டே இருக்கும். அந்த ஆனந்த சுரபிகள் சுரக்க சுரக்க அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால அந்த செல்லோட ரியாக்ட் பண்ணி உருவாகிற ஒவ்வொரு செல்லோடவும் அந்த பீனியல் கிளாண்ட் கலெக்ட் ஆகும் பொழுது உடலில் உள்ள மற்ற உறுப்புகள் ஏதாவது ஃபால்ட்டாக இருந்தால் 365 டேஸில் ரெக்டிஃபை ஆகிடும் அப்படிங்கிறது தான் சயின்ஸ் சொல்லுது. இதுதாங்க உண்மை. ஓகேங்களா? இந்த சயின்ஸுக்கு அப்போது பேஸ் ஸ்கோர் என்ன நம்ம பிடிச்சிக்கிறோம்? நம்ம மனசு தான் எந்த நோயாக இருந்தாலும் ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு மனசு நலமாக பாசிட்டிவாக வச்சுருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு உண்மைத்தன்மை. இந்த ரெண்டு உண்மைத்தன்மையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அஃபர்மேஷன் பார்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு ஷார்ட்டாக ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறேங்க. இப்போ இதயத்தில் ஒரு ஓட்டை இருக்கலாம், கிட்னியில் ஒரு ஃபெயிலியராக இருக்கலாம், லிவரில் ஒரு இஷ்யூ இருக்கலாம், வீசிங் இருக்கலாம், ஸ்கின் டிசீஸ் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். டயபெட்டிக்ஸ் இருக்குது, பிபி இருக்குது, ஹார்ட்டில் பிளாக் கரெக்ட் ஆகிடணும் அப்படிங்கிறதுல நெகட்டிவான வார்த்தைகள். அப்போ பாசிட்டிவாக நம்ம என்ன இன்பில்ட் பண்ணலான்னா, என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் நலமாக செயல்பட்டுருக்கு. சிம்பிளான வார்த்தை. இந்த நலம் அப்படிங்கும் பொழுது எல்லாமே வந்துடுது. ஒருத்தர் குண்டாக இருப்பாங்க, நான் ஒல்லி ஆகணும்னு நினைப்பாங்க. நான் குண்டாக இருக்கேன், நான் ஒல்லி ஆகணும் இறைவா அப்படின்னா அது நெகட்டிவ். ஏன்னா நம்ம அந்த டிசீஸையே மென்ஷன் பண்ணக்கூடாது. ஹார்ட்டில் எனக்கு ஓட்டை கிளியர் ஆகணும், எனக்கு மூட்டு வலி வரக்கூடாது, எனக்கு டயபெட்டிக் சுகர் கம்மியாகணும், இது எல்லாமே நெகட்டிவான வார்த்தை. அதுக்கு எப்படி பாசிட்டிவான வார்த்தையை அஃபர்மேஷனில் செயல்படுத்தணும்னா, இறைவன் அருளால் என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப நலமாக சூப்பராக அற்புதமாக செயல்பட்டுருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இதுதாங்க அஃபர்மேஷன். ஸோ நலம் அப்படின்ட்டாலே நம்ம எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்குது அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுது. இந்த இடத்துல நான் குண்டாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன், ஹார்ட்டில் பிளாக் இருக்குது அப்படின்னு நீங்கள் எதையுமே செயல்படுத்த வேண்டியதில்லை. இந்த மாதிரி அஃபர்மேஷனை உங்கள் உடம்புல நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண நம்மளோட வார்த்தைகள், அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் நம்ம எண்ணத்தில் பதிந்து அந்த பீனியல் கிளாண்டு சுரக்க ஆரம்பிக்கும். ஒன்ஸ் பீனியல் கிளாண்டு சுரக்குதுன்னா நம்ம மனசில் ஒரு கோபங்கள், வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சல், பய உணர்வு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் இதை செயல்பட்டால் உங்கள் உடம்புல எந்த நோய்கள், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுகிட்டே இருப்பாங்க.
வேதனைப்பட்டுட்டே இருப்பாங்க. ஹார்ட்டில் டிசீஸாக இருக்குது சார், என் பையனுக்கு இந்த மாதிரி இருக்குது சார், என் பொண்ணுக்கு பிறக்கும் போதுலேருந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இருந்ததுன்னா ஒரு 365 நாள் நீங்கள் அந்த வருத்தத்தில் வேதனையில் இருந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாமே நெகட்டிவாக சுரந்து சுரந்து உங்களுக்கு அந்த பாகியமே இருந்தாலும் அது கிடைக்காம போயிடும். இப்போ புரியுதுங்களா? அதனால் குழந்தை இல்லைன்னா கவலைப்பட வேணாம். அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸிக்யூஷன் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கிறீங்களோ, உங்களுக்கு எது மேலே நம்பிக்கை இருக்கோ அற்புதமாக செயல்படுத்திட்டு மனசுக்குள்ளே வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எதுவுமே இல்லாமல் என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, இறைவன் அந்த அற்புதமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக உங்கள் மைண்டை வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பீனியல் கிளாண்ட் ஒரு 365 டேஸ் நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா ஒன்ஸ் சுரந்ததுன்னா எந்த டிசீஸாக இருந்தாலும் தட்டி தூக்கலாங்க. இவ்வளோதாங்க சயின்ஸ். அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, இதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செய்யலாம், எல்லாமே இருக்கட்டுங்க, எல்லாமே இருக்கட்டும். உங்கள் மனதளவில் என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ, என்ன வைத்திய முறைகள் உங்கள் மனசு சொல்லுதோ, நான் சொல்கிறத கூட நீங்கள் கேட்க வேணாங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்துங்க. அந்த பீனியல் கிளாண்ட் சுரக்கிறதுக்கு என்னென்ன செயல்பாடுகள் உங்கள் சைட்லேருந்து செய்ய முடியுமோ நீங்கள் உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணால் போதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம உடலில் பல லட்ச செல்கள் உருவாகிட்டே இருக்குது. அந்த செல்கள் உருவாக்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உங்கள் மனநிலையை வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா பார்ட்ஸையும் ஒரு ரீஆல்டர் பண்ணிடும், க்யூர் பண்ணிடும். எந்தவித நோயுமே நமக்கு வராது. இது அறிவியல் உண்மை. நான் சொல்கிறது உங்களுக்கு காமெடியாக கூட இருக்கலாங்க. இதுதான் சயின்ஸ். நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். 100% உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோவை செயல்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.